வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையில் முன்னணி நிறுவனமாக திகழும் டார்லிங் நிறுவனம் தனது புதிய கிளையை Tambaram ராஜாஜி சாலையில் தொடங்கியுள்ளது. டார்லிங் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் வெங்கடசுப்பு தலைமையில் நடைபெற்ற திறப்பு விழாவில் Tambaram சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா கலந்து கொண்டு டார்லிங் புதிய ஷோரூமை திறந்து வைத்தார். இதில் தொழிலதிபர் அடையார் ஆனந்த் பவன் ஸ்ரீனிவாச ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திறப்பு விழாவில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த டார்லிங் நிறுவன மேலாண்மை இயக்குனர் வெங்கடசுப்பு, மிகப்பெரிய பிரபல நிறுவனங்கள் தங்களது பொருட்களை Tambaram ஷோரூமில் அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் எளிய தவணை முறையில் பொதுமக்களுக்கு பொருட்களை உடனடியாக வழங்க ஏற்பாடு செய்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
தமிழகத்திலேயே மிக பிரம்மாண்டமான ஒரு கிளையை சென்னையிலே இன்றைக்கு நூற்றி அறுபத்தி மூணாவது கிளையாக திறந்திருக்கிறோம். இந்த கிளையினுடைய சிறப்புகள் என்னன்னு பார்த்தா, இன்னைக்கு உலகத்தில் ரிலீஸ் ஆன பெஸ்ட் ப்ராடக்ட் இந்தியாவில் முதன் முறையாக நம்முடைய ஷோரூமில் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய டிவி ஆனாலும் சரி, மிகச்சிறந்த ஹீட்டர் ஆனாலும் சரி, மிகச்சிறந்த வாஷிங் மிஷின் ஆனாலும் சரி, இந்தியாவில் முதல் முறையாக இன்றைக்கு இங்கே அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பல கம்பெனிகள். அதே மாதிரி உலகத்தில் பெஸ்ட்டு ப்ராடக்ட்டு இமீடியட்டாக நம்மகிட்ட கிடைக்கும். எலக்ட்ரானிக்ஸை பொறுத்தவரைக்கும் சரி, மற்ற சோலாரை பொறுத்தவரைக்கும் எல்லாமே கிடைக்கும். அதை விட்டு ஃபர்னிச்சர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வேர்ல்டு பெஸ்ட்டு ஃபர்னிச்சர் லெதர்னு எடுத்துக்கிட்டால் வியட்நாமில் நம்பர் ஒன் லெதர் இருக்குன்னா அந்த லெதரில் செய்யப்பட்ட ஃபர்னிச்சர்ஸ், இந்தோனேஷியாவில் இருந்து இன்னைக்கு அப்டேட்டான டெக்னாலஜியில் இம்ப்ரூவ் ஆன ஃபர்னிச்சர் எல்லா வசதிகளும் உள்ளதும் அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். நம்ம இந்தியாவிலேயே மிகச்சிறந்த டீ குட், ரோஸ்வுட், இதில் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கிற ஃபர்னிச்சரையும் இங்கேருந்து தயார் பண்ணி கொடுக்குறோம்.